நீர்ச்சத்து அதிகம் கொண்ட வெள்ளரிக்காயின் மருத்துவ பயன்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பச்சையாக சாப்பிட்டாலும் சுவையாக இருக்கக்கூடிய காய்கறிகள் சில வகைகளே உள்ளன. அவைகளில் ஒன்றுதான் வெள்ளரிக்காய். அப்படியே உண்ணத் தூண்டும் அளவிற்கு தனி சுவையுடைய வெள்ளரிக்காய் மிகவும் குளிர்ச்சியானது, நன்கு செரிமானம் ஆகக்கூடியது. சிறுநீர் பிரிவை தூண்ட செய்வது மட்டுமல்லாமல் இரைப்பையில் ஏற்படும் புண்ணையும் மலச்சிக்கலையும் குணப்படுத்தக்கூடியது. இக்காய் பித்தநீர், சிறுநீரகம் ஆகியன சம்பந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளையும் குணமாக்குவதில் தலை சிறந்து விளங்குகிறது. காய்கறிகளிலேயே குறைவான கலோரி அளவை கொண்டிருப்பது வெள்ளரிக்காய் தான். நூறு கிராம் வெள்ளரிக்காயில் கிடைக்கும் கலோரி பதினெட்டு தான். வெள்ளரியில் மிகுந்த நீர்ச்சத்து கடும் நாவறட்சியை விரட்டுவதோடு பசியையும் உண்டாக்கும். உடலை குளிர வைக்கும் வெள்ளரிக்காயில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து உள்ளது. வெள்ளரிக்காயில் தாது பொருட்களான சோடியம், கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கந்தகம், சிலிக்கன், குளோரின் போன்றவை காணப்படுகிறது. நம் இரத்தத்தில் சிவப்பணுக்களை உருவாக்கும் பொட்டாசியம் வெள்ளரியில் மிகுதியாக காணப்படுகிறது. ஈரல், கல்லீரல் இவற்றில் சூட்டை தணிக்கும் ஆற்றல் வெள்ளரிக்கு இருப்பதால் அப்பாகங்களில் ஏற்படும் நோய் தணியும், செரிமானம் தீவிரமாகும், பசி அதிகரிக்கும், மலத்தை கட்டுப்படுத்தும், பித்தத்தை குறைக்கும். வயிற்றுப்புண் உள்ளவர்கள் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு தடவை ஆறு அவுன்ஸ் வீதம் வெள்ளரிச்சாறு அருந்தினால் குணம் தெரியும். வெள்ளரியை சமைத்து சாப்பிடும் போது பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஆகிய உப்புகள் அழிந்து விடுகின்றன. எனவே வெள்ளரியை பச்சையாக சாப்பிடுவது நல்லது. வறண்ட தோல், காய்ந்துவிட்ட முகம் உள்ளவர்கள் வெள்ளரிக்காய் சீசனில் தினமும் வெள்ளரிக்காய் சாறு சாப்பிட்டு வறட்சித்தன்மையை போக்கலாம். இக்காயில் உள்ள சுண்ணாம்பு சத்து இரத்த குழாய்களை தளர்த்தி உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க வல்லது. தினமும் இரண்டு சிறிய வெள்ளரிக்காய்களை சாப்பிட்டால் மலச்சிக்கலின்றி எப்போதும் குடல் சுத்தமாய் இருக்கும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், வறண்ட தோல், பருக்கள் முதலியவை குணமாக வெள்ளரிக்காயை அரைத்து முகத்தில் பூச வேண்டும். பதினைந்து நிமிடங்கள் முகத்தில் இந்த பூச்சு இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த முறையில் பூசினால் முகம் அழகு பெறும். பெண்கள் இந்த முறையை தினசரி பின்பற்றலாம். முடி வளர்ச்சிக்கு குறிப்பாக பெண்கள் வெள்ளரிச்சாற்றை அருந்த வேண்டும். வெள்ளரியில் உள்ள உயர்தரமான சிலிக்கானும் சல்பரும் முடி வளர்ச்சிக்கு பயன்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.